போன வீடியோவில் நீங்கள் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் தாக்கல் செய்திருந்தால் அந்த விண்ணப்பம் மீது பதினஞ்சு நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுத்து தாசில்தார் ஒன்று உங்களுக்கு பட்டாவை வழங்கியிருக்கணும், இல்லை அதை ரிஜெக்ட் பண்ணணும். ரிஜெக்ட் பண்ணும் பட்சத்தில் ஒரு டீட்டெயிலான ஆர்டரை தாசில்தார் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். இதை தொடர்ந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டது வந்து, நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், என் அப்ளிகேஷன் மீது ரிஜெக்ட் பண்ணி ஆர்டரும் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் அந்த ஆர்டரை போய் பார்த்தா எந்த ஒரு காரணமும் போடாமல் ரீசன் ஃபார் the ரிஜெக்ஷனில் வெறும் ரிஜெக்டட், இல்லைனா ஏரியா எரர், இல்லைனா சிவில் டிஸ்பியூட், இந்த மாதிரி ஒரே வரியில் ஒரு காரணத்தை போட்டிருக்காரு. இதை பற்றி நான் நேரில் போய் தாசில்தார்கிட்ட கேட்டால் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்றாங்க, இதுக்கு நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஆர்டர் பேர் வந்து நான் ஸ்பீக்கிங் ஆர்டர். இப்படி ஆர்டர்ஸை வந்து தாசில்தார் பாஸ் பண்ணலாமான்னு கேட்டால் பாஸ் பண்ணக்கூடாது. இப்படி பாஸ் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த ஆர்டரை சேலஞ்ச் பண்ணலாம். சமீபத்தில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு நான் ஸ்பீக்கிங் ஆர்டர் பாஸ் பண்ண தாசில்தார் மேலே இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் காஸ்ட்டு போட்டு இந்த காஸ்ட்டை மனுதாரருக்கு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.